துர்கா, என்னம்மா இதெல்லாம்?
சின்னையோட ட்ரெஸ்ஸு, அப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸையும் துவைச்சேன். சின்னையா காலையிலே வேலை இருக்குன்னு சொன்னார்ல, அவரோட வெள்ளை சட்டையெல்லாம் துவைச்சிருக்கேன் அத்தை.
ஆ, என்னம்மா துர்கா, உன் புருஷனோட துணிய நீ துவைக்கலாம், எங்க துணியெல்லாம் நீ ஏன் துவைக்கிற? நீ இந்த வீட்டு மருமக, எஜமானி, வேலைக்காரி இல்லையே.
என்னத்த, நம்ம வீட்டு வேலையை தானே நான் செஞ்சேன், வேற யார் வீட்டு வேலையும் பார்க்கலையே.
நாங்க சொன்னா நீ கேட்கவா போற? நீ வேற கிராமத்து பொண்ணு, வேலையெல்லாம் அசால்ட்டா பண்ணிடுவ. ஆனா நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல துர்கா. வெளியாளுங்க வரும்போது நீ இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் பார்த்தா உன்னை வேலைக்காரின்னு நினைக்க மாட்டாங்க. அதுக்காக தானம்மா சொல்றேன்.
சரிங்க அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் துவைச்சதை காய வச்சுட்டு வந்துடுறேன். காலையில சீக்கிரம் எழுந்து சின்னையாவுக்கு அயன் பண்ணி கொடுக்கணும்.
ம், சரிம்மா, போய் காய வச்சுட்டு வா. ம்.
சரிங்க அத்தை.
வீணா, அவ அந்த வேலைய பண்ணட்டும், நீ நம்ம வேலைய காட்டு போ.
சிறப்பா செஞ்சிடறேன் அத்தை. நாளைக்கு காலையில உனக்கு அர்ச்சனை இருக்கு.
ஒயிட் ஷர்ட்டை இங்க தானே அயன் பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன், எங்க அது? ச்சே ச்சே. ஏ, ஒயிட் ஷர்ட்டை வாஷ் பண்ணி அயன் பண்ணி வைங்கன்னு நேத்தே சொன்னேன். ஆனா இங்க ஒரு ஒயிட் ஷர்ட் கூட இல்ல. நான் இப்ப என்ன பண்றது? டைம் வேற ஆயிட்டே இருக்கே. ஐயோ, என்ன பண்ண போறேனே தெரியல. அம்மா, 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 எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
அப்பாடா.
அம்மா, அம்மா, ஆ, அம்மா,
ஏய் என்னடா, ஏன்டா அப்படி டென்ஷனா கத்திட்டு இருக்க?
டென்ஷன்ல கத்தாம நேத்தே உங்ககிட்ட சொன்னேன்ல, இன்னைக்கு பார் கவுன்சில்ல எலெக்ஷன் இருக்கு, நான் சீக்கிரமா போகணும், என்னோட ஒயிட் ஷர்ட்டை ரெடி பண்ணி வைங்கன்னு.
ஆ,
தோ ஷெல்ஃப்ல ஒயிட் ஷர்ட்டே இல்ல.
அதுக்கேண்டா இவ்ளோ டென்ஷன் ஆகுற? உள்ள ரெடியா தான் இருக்கும்.
அம்மா, ஷெல்ஃப்ல இல்லன்னு சொல்றேன், ரெடியா இருக்குன்னு சொல்றீங்க.
டேய், துர்கா கிட்ட சொல்லியிருந்தேன்டா, நேத்தே துவைச்சு காய போட போனா. இரு, துர்கா கிட்ட கேக்குறேன். துர்கா, அம்மா துர்கா,
டைம் வேற போயிட்டு இருக்குமா.
அத்தை இதோ வந்துட்டேன் அத்தை.
கொஞ்சம் இங்க வா. ஏன்டா இவ்ளோ டென்ஷன் ஆகுற?
அத்தை
துர்கா, நேத்து ஒயிட் ஷர்ட் துவைச்சு காயப்பட போனியே, அதை எடுத்து அயன் பண்ணி வச்சியா?
ஆ, இல்ல அத்தை, நைட்டு நல்லா காயட்டும்னு எடுக்கல, இப்ப போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன பொண்ணுமா நீ? காலையில அசோக் ஆபீஸ்க்கு கிளம்பும்போது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்னு தெரியாதா?
மருமகளா நீங்க வந்து எத்தனை நாள் ஆச்சு, இதெல்லாம் இன்னும் கத்துக்காம இருக்க? பாரு, ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு ஒயிட் ஷர்ட் இல்லாம டென்ஷன்ல எப்படி கத்திட்டு இருக்கான். சீக்கிரமா போ, வெள்ளை சட்டை எடுத்துட்டு வா போ.
ஆ ம் சரிங்க அத்தை.
என்னம்மா இவ இப்படி இருக்கா? ஏன் தான் போற நேரத்துல டென்ஷன் பண்றீங்களோ? இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல நான் பார் கவுன்சில் இருந்தா ஆகணும். நான் இப்ப கிளம்பலன்னா டிராஃபிக் வேற ஆயிடும். யாருமே என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களே.
டேய் சரி விடுறா, கிராமத்து பொண்ணு தானே, இப்பதான் ஒவ்வொன்னா கத்துட்டு இருக்கா. அவ வரதுக்குள்ள நான் போய் அயன் பாக்ஸே எடுத்துட்டு வந்துடுறேன். ஒரே நிமிஷத்துல நானே உனக்கு அயன் பண்ணி தரேன், சரியா?
அம்மா, ஐயோ டைம் வேற ஆகுது. ஐயோ என்ன பண்ண போறேனே தெரியல. ச்சே, டைம் வேற ஆயிட்டே இருக்கே.
இன்னைக்கு துர்காக்கு பெரிய லெவல்ல ஒரு அர்ச்சனையே இருக்கு. அம்மாடி துர்கா, சீக்கிரம் வாமா, அசோக்குக்கு டைம் ஆயிடுச்சு.
இதோ வந்துட்டேன் அத்தை.
வா வா வா, உனக்கு இருக்கு வா.
ஐயோ ஏற்கனவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்ப நான் எப்ப அங்க ரீச் ஆவேன்? அம்மா
அத்தை
வா வா வா, ஷர்ட் எடு.
அம்மா என்ன பண்றீங்க? டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம்.
கொஞ்சம் இருடா இருடா, குடுமா சீக்கிரம் எடு.
ச்சே,
ஷோ,
சீக்கிரம்.
இந்தாங்க அத்தை.
சீக்கிரம் குடு.
அம்மா ஒரு நிமிஷம் ஷர்ட்டை கொடுங்க.
ஆ ஏண்டா? என்னம்மா?
என்னது கேக்குறேன்ல, என்னது இது?
துர்கா, ஒயிட் ஷர்ட்ல சிகப்பு கலர் எப்படி வந்துச்சு? ஏன் சிகப்பு சாயம் ஒட்டி இருக்கு?
தெரியல அத்தை, எப்படி அந்த கரை வந்ததுன்னு எனக்கு தெரியல அத்தை.
என்னது தெரியலையா? நேத்து நீ தானே துவைச்சு காய போட்ட.
ஆமா, ஆனா எதனால இப்படி ஆச்சுன்னு தெரியல.
ம், ஒயிட் ஷர்ட் மேல கலர் ட்ரெஸ்ஸையும் சேர்த்து காய போட்டியா? வேற கலர் ட்ரெஸ்ஸோட சாயம் இதுல ஒட்டிருக்கே.
இல்ல, நான் தனித்தனியா தான் காய போட்டேன்.
ம், தனியா காய போட்டா எப்படி இன்னொரு கலர் ட்ரெஸ்ஸோட சாயம் இதுல ஒட்டும்?
நான் தான் பார்த்தேனே, இப்ப மொத்த துணியும் ஒன்னா சேர்த்து தானே கொண்டு வந்த. அப்ப துணிய காய போடும் போதும் ஒன்னா தானே போட்டிருப்ப?
இல்ல வீணாமா, வெள்ளை சட்டையெல்லாம் நான் தனித்தனியா தான் காய போட்டேன். ஏன் இப்படி ஆச்சுன்னே தெரியல.
ம், இல்ல தம்பி, எனக்கு என்னமோ துர்கா கலர் ட்ரெஸ்ஸோட சேர்த்து ஒயிட் ட்ரெஸ்ஸையும் காய போட்டிருப்பா, அதனாலதான் சாயம் ஒட்டி இருக்கு.
அம்மா, இந்த ஒரு ஷர்ட் தான் இருக்கா? நாலஞ்சு ஷர்ட் இருக்கும்ல, வேற ஏதாச்சும் ஒண்ணு கொடுங்க. டைம் ஆகுது, சீக்கிரம்.
சரி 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 இருடா. துர்கா, அசோக்குக்கு லேட் ஆயிடுச்சு, வேற ஏதாவது ஷர்ட் எடுத்து கொடு. கொஞ்சம் பொறுமையா இருடா.
என்ன பொறுமையா இருக்கிறது?
துர்கா சீக்கிரம் குடு.
இந்தாங்க அத்தை.
இருடா, சீக்கிரமா அயன் பண்ணி கொடுத்துறேன்.
அம்மா நிறுத்துங்க.
ம்.
இப்ப என்னதாம்மா பண்றது?
டேய் இருடா, இன்னொரு ஒயிட் ஷர்ட் இருக்கும், நான் தேடி பாக்குறேன். தல. என்னம்மா துர்கா இதெல்லாம்? இப்படிதான் நீ வேலை பாப்பியா? இதை போட்டுக்கிட்டு அவன் எப்படி கோர்ட்டுக்கு போவான்?
அத்தை, வெள்ளை சட்டையெல்லாம் நான் தனியா தான் காய வச்சேன். எப்படி ஆச்சுன்னே தெரியல அத்தை.
ஷோ துர்கா, சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காத. நீ கவனமா காய போடல, அதனாலதான் சாயம் பட்டிருக்கு. செஞ்ச தப்ப ஒத்துக்கோ.
ஏ துர்கா, இங்க வரும்போதே ஒரு முடிவோட தான் வந்திருக்கியா நீ? நான் காலையில ஆபீஸ் கிளம்பும் போது ஏதாவது ஒரு ரூபத்துல ஏன் இப்படி என்ன டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க? இதான் உன்னோட குறிக்கோளா? ஆ?
இல்ல கொஞ்சமாவது காமன் சென்ஸ் வேணா? ஒரு ஒயிட் ஷர்ட்டை கூட எப்படி வாஷ் பண்ணணும்னு உனக்கு தெரியாதா? இப்படி கடைசி நேரத்துல வந்து என் கழுத்தை அறுத்துட்டு இருக்கியே. இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா?
அசோக், கொஞ்சம் பொறுமையா இரு. எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க?
அண்ணி நீங்களே பாருங்க அண்ணி, எப்படி பண்ணி வச்சிருக்கா, எப்படி பண்ணி வச்சிருக்கான்னு. துர்கா என்னோட ஒயிட் ஷர்ட் எல்லாத்தையும் சாயம் பண்ணி வச்சிருக்கா. ஒயிட் ஷர்ட் போடாம நான் எப்படி பார் கவுன்சிலுக்கு போக முடியும்? இது கூட இவளுக்கு புரியாம இவளால ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நிம்மதி போய்கிட்டு இருக்கு. எனக்கு டென்ஷன் ஏறிக்கிட்டே இருக்கா அண்ணி. அண்ணி இன்னைக்கு நான் டைமுக்கு போகலைன்னா என்னால எலெக்ஷன்ல ஓட்டு போடவே முடியாது. எலெக்ஷன்ல நான் ஒரு கேண்டிடேட். ஆக்சுவலி இந்த எலெக்ஷன்ல நான் தான் ஜெயிப்பேன்னு எல்லாருமே என் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆனா இவளால மொத்த நம்பிக்கையும் போக போகுது. படிச்சு படிச்சு அந்த பூஜிதா கிட்ட சொன்னேன், என்ன நாமினேட் பண்ணாத பண்ணாத பண்ணாதன்னு. என் பேச்ச கேட்காம எலெக்ஷன்ல நிக்க வச்சுட்டான். ஓட்டெடுப்புக்கு ஜட்ஜு மேடம் வருவாங்க, சீனியர்ஸ் எல்லாரும் வருவாங்க. ஆனா எலெக்ஷன்ல இருக்கிற நான் அங்க இருக்க மாட்டேன். எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அங்க போய் நான் இன்னும் அவமானப்படணும். நான் பார் கவுன்சிலுக்கு போக போறது இல்ல. என்னை எதிர்த்து நிக்கிற கோபால்சாமிய அண்ணன் போஸ்ட்ல செலக்ட் பண்ண போறாங்க. அது எனக்கு எவ்வளவு அசிங்கம் அண்ணி. இவ ஊர்ல இருக்கும்போது இவ மேல நான் பரிதாபப்பட்டேன். ஆனா ஒவ்வொரு நிமிஷமும் என் உயிரே வாங்கிட்டு இருக்கா திருப்பி திருப்பி. இவள வீட்டுக்கு வான்னு நான் கூப்பிட்டு இருக்கவே கூடாது. தப்பு பண்ணிட்டேன்.
ஏ
நான் கூப்பிட்டதாலதான் இவளா கிளம்பி வந்து இப்படி நாளுக்கு நாளா என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா.
துர்கா, தப்பு உன் மேலதான். நீ இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம்ல. சரி அசோக், இப்ப துர்காவை திட்டுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. நீ இப்ப உடனே பார் கவுன்சிலுக்கு போய் ஆகணும். அதுக்கு என்ன வழின்னு அதை யோசி.
அண்ணி இந்த நேரத்துல யாருமே கடை திறந்திருக்க மாட்டாங்க. எனக்கு வேற வழியே இல்லை. இப்போ செல்போனை ஆஃப் பண்ணிட்டு வீட்லயே படுத்து தூங்க வேண்டியதான். தயவு செஞ்சு என் முன்னாடி இவளை நிக்க வேணான்னு சொல்லுங்க அண்ணி.
அசோக், அசோக் ஒரு நிமிஷம் இருடா.
அசோக்,
என்னம்மா?
ஒரு நிமிஷம் இருன்னு சொல்றல, இரு.
அசோக், கோவப்படாதீங்க.
அண்ணி, நான் இவ மேல கோவப்படக்கூடாதுன்னு நினைச்சிட்டு தான் இருக்கேன். ஆனா ஏதோ ஒண்ணு பண்ணி என் கோவத்தை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கா.
டேய் இந்தடா, பிரிச்சு பாரு.
என்னம்மா அது? அம்மா, இது எங்க இருந்து உங்களுக்கு?
டேய், உன் பர்த்டேக்காக ட்ரெஸ் வாங்கினேன்டா, அதோட ஒரு ஒயிட் ஷர்ட்டும் வாங்கினேன். நான் மறந்து போயிட்டேன், இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. இது உனக்கு ஓகே தானே? இப்ப நீ கிளம்பி போனா கூட பார் கவுன்சிலுக்கு சீக்கிரமா போயிடலாம்.
ஐயோ அம்மா, இந்த ஷர்ட்டை நீங்க முன்னாடியே கொடுத்துருக்கலாம்ல. தேங்க்ஸ்மா, நான் கிளம்புறேன். Thanks.
சரி போ.
அத்தை, நீங்க ரொம்ப நல்ல காரியம் பண்ணீங்க அத்தை.
அம்மாடி துர்கா, கவலையை விடு. ஆனா நீ கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவனை புரிஞ்சு நடந்துக்க முயற்சி பண்ணு. நீ கிராமத்துல இருந்த மாதிரி இங்கெல்லாம் இருக்க முடியாதுமா. உன் புருஷன் பெரிய லாயர் இல்லையா? அவனுக்கு வேலையில அதிகமா டென்ஷன் இருக்கும். நீதான் அவன் மனசறிஞ்சு நடந்துக்கணும், புரியுதா? துர்கா, ஆமா, நீ உன் புருஷனுக்கு வாழ்த்து சொல்லவே இல்லல்ல? அவன் கிளம்புறதுக்குள்ள போய் வாழ்த்து சொல்லிருப்போ.
ம், கரெக்ட் அத்தை. துர்கா, உடனே போ.
இல்ல, எனக்கு பயமா இருக்குக்கா. சின்னையா திட்டுவாரு.
ஐயோ, அதெல்லாம் அவன் திட்ட மாட்டாமா, நீ போமா. போங்கறல்ல.
ம், போ. ம்.
இன்னைக்கு சின்னையா போற மீட்டிங் நல்லபடியா நடக்கணும். அதுக்கு நீதான் தாயே அவருக்கு துணையா இருக்கணும். சின்னையா, சின்னையா,
நான் பார் கவுன்சிலுக்கு அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன். இப்ப என்ன விஷயம் சொல்லு.
இல்ல சின்னையா, என்ன மன்னிச்சிருங்க. நான் எதுவுமே வேணும்னு பண்ணல சின்னையா.
சரி விடு துர்கா, அதான் அம்மா புது ஷர்ட் எடுத்து கொடுத்துட்டாங்கல்ல. நானும் அந்த டென்ஷன்ல ஏதாவது ஒன்று கத்திருப்பேன். நீ எதுவும் பெருசா எடுத்துக்காத. இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதனால தான் நான் அவ்வளோ டென்ஷன் ஆகி ரியாக்ட் பண்ணேன். ஆ, இல்லைனா நான் இந்த விஷயத்த நார்மலாக தான் விட்டுட்டு போயிருப்பேன்.
சின்னையா, என்ன இருந்தாலும் தப்பு என் மேலதான்.
ஒரு முக்கியமான விஷயம்.
எதுவா இருந்தாலும் சீக்கிரமா சொல்லு துர்கா, எனக்கு டைம் வேற ஆயிட்டு இருக்கு.
இல்ல, இன்னைக்கு ஏதோ ஒரு முக்கியமான மீட்டிங்னு சொன்னீங்கல்ல, அதனால பாலாடையில சர்க்கரை போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இது சாப்பிட்டு போனா எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க. போறது எந்த காரியமா இருந்தாலும் அது வெற்றியா முடியும்னு சொல்லிருக்காங்க.
நீ உண்மையிலேயே எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றியா இல்ல தெரியாம தான் பண்றியா? உனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதை உன்னோட வச்சுக்கோ. அந்த நம்பிக்கையை நான் கெடுக்கல. அதுக்காக நான் அர்ஜென்ட்டா கிளம்பி போயிட்டு இருக்கும்போது பாலாடையில சேமியா போடணும் சக்கரை போடணும்னு என்னது இது சின்ன புள்ளத்தனமா?
சின்னையா, தப்பா எடுத்துக்காதீங்க. நான் சொல்றது உண்மையிலே கண்டிப்பா நடக்கும் சின்னையா. என் மேல எவ்வளவு கோபம் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்காக இதுல இருந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து சாப்பிட்டு போங்க சின்னையா. சாப்பிடுங்க சின்னையா.
சரி, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கப்புறம் இதே மாதிரி எப்ப பார்த்தாலும் என்ன டார்ச்சர் பண்ணக்கூடாது, புரியுதா?
ம்.
வாமா.
பூசாரி ஐயா, இந்த ஏழு தட்டையும் மாசாணி அம்மா பாதத்துல வச்சு கொடுங்க. இந்த மாலையை அம்மாவுக்கு போட்டு தேங்காய் பழம் கொண்டு வந்திருக்கேன். துர்கா சித்தப்பா பேர்ல அர்ச்சனையும் பண்ணி கொடுத்துருங்க.
சரிம்மா.
அம்மா தாயே, துர்கா சின்ன வயசுல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கா. உன்னோட அருளால அவளுக்கு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காருமா, நல்ல வாழ்க்கையும் அமைஞ்சிருக்குமா. அவங்களுக்கு குழந்தை குட்டியெல்லாம் பிறந்து துர்காவும் சித்தப்பாவும் நல்லா இருக்கணுமா. அதுக்கு நீதாம்மா அருள் புரியணும்.